வெளிப்படுத்தல் ரெண்டாம் அதிகாரத்துல நாலாம் வசனத்துல, நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து தான் சொல்லுகிறாரு. அன்பு மகனே, அன்பு மகளே, நீ ஆதியில் கொண்டிருந்த தேவனுடைய அன்பை விட்டு விட்டாய். அவர் விசுவாசத்தையும் பக்தியை நீ விட்டு விட்டாய். அவர் கொடுத்த உனக்கு ஆசீர்வாதங்களையும் அவர் கொடுத்த உனக்கு ஜீவனையும் பலத்தையும் நீ எல்லாவற்றையும் மறந்து விட்டாய். இன்னைக்கு என்ன சொல்றாங்க தெரியுமா சில பேர், நான் சபைக்கு போனதுனால தான், இயேசுவை நான் வணங்கினதுனால தான், ஆண்டவரை நோக்கி நான் ஜெபம் பண்ணியதுனால தான் இன்னைக்கு என் வாழ்க்கையில உபத்திரவம் கஷ்டம்னு சொல்றாங்க. அன்பு சகோதரன் சகோதரிய, சோதனை ஆண்டவர் கொடுக்க மாட்டாருங்க, பிசாசு தான் கொண்டு வருவான். யோபுக்கு பிசாசு அநேக சோதனைகளை கொண்டு வந்தான். எல்லா ஆசீர்வாதங்களை இழந்து விட்டான், பிள்ளைகளை இழந்து விட்டான், செல்வங்கள் ஐஸ்வர்யங்கள் எல்லாவற்றையும் இழந்து விட்டான். கடைசி வரை அவன் இயேசுவை மறுதளிக்காம, வசனம் சொல்லுது, அவன் வாயில கூட குறை சொல்லலைங்க. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம், ஒரு பக்தி உங்களுக்குள்ள காணப்பட்டால் நிச்சயமா சொல்றேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே ஆதியில் இருக்கிற அன்பை நீங்க மறந்து விடாதீங்க. இன்னும் அதிகமாக தான் ஏசப்பா மேல நீங்க அன்பு வைக்க வேண்டும், குறையக்கூடாதுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.